திருக்குறள் எழுபத்தைந்து. அரண். போருக்குச் செல்பவர்க்கும் அரண் சிறந்ததாகும். போருக்கு அஞ்சி தன்னை புகலிடமாக அடைந்தவர்க்கும் அரண் சிறந்ததாகும். தெளிந்த நீரும் வெட்ட வெளியான நிலமும் மலையும் நிழல் தரும் காடும் ஆகிய இவை நான்கும் உடையதே அரண் ஆகும். நல்ல உயரம், நல்ல அகலம், நல்ல உறுதி, பகைவரால் அழிக்க முடியாத அருமை ஆகிய இந்த நான்கும் அமைந்ததே அரண் ஆகும். காக்க வேண்டிய இடம் சிறியதாய் மற்ற இடம் பெரியதாய் இருப்பது நல்ல அரண் ஆகும். பகைவரால் கைப்பற்ற முடியாததாகவும் தன்னிடம் தேவையான உணவுப் பொருள் கொண்டதாகவும் உள்ளிருப்போர் நிலைத்து இருப்பதற்கு எளியதாகவும் உடையது அரண் ஆகும். தன்னிடமுள்ளவர்க்கு வேண்டிய எல்லா பொருளும் உடையதாய் போர் நெருக்கடியான சமயத்தில் உதவ நல்ல வீரர்களை கொண்டது நல்ல அரண் ஆகும். முற்றுகையிட்டும் முற்றுகையிடாமலும் வஞ்சனை செய்தும் பகைவரால் கைப்பற்ற முடியாத அருமை உடையது அரண் ஆகும். முற்றுகையிட்டவரை வெல்வதற்கு உரியது அரண். உள்ளிருப்போரை வாழ வைப்பதற்கு உரியது அரண். முற்றுகையிட்ட பகைவரை உள்ளிருந்தபடியே போர் செய்து வெல்வதற்கு உரியது அரண் ஆகும். அரண் எத்தகைய பெருமைகளை உடையதாக இருந்த போதிலும் செயல் வகையால் சிறப்பு இல்லாத அரசனுக்கு பயனில்லாததாகும்.